வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி.
அஸ்வின், ஓவரா பண்ணாதீங்கண்ணா. காலையிலே கூட்ட அழம்பு பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க.
நான் ஏன்டி அழம்பு பண்ண போறேன்? சும்மா இருந்தவன் இப்ப சலங்கை கட்டி விட்டுட்டீங்க, அப்புறம் ஆடாம என்ன பண்றது?
பாட்டி எதுக்கு கிளம்ப சொன்னாங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுதா?
தெரியுதுங்க மேடம், அதான் கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கு அப்புறம் ரொமான்ஸ் பண்றதுல தப்பு இல்லையே.
உங்களை கிளம்ப சொல்லிட்டு தானே போனேன். கிளம்பிட்டு வெளியில வருவீங்களே, ஆளை கண்ணன் பார்க்க வந்தா என்னையும் லாக் பண்ணி நிக்க வச்சிட்டீங்க.
ஏண்டி ஒரு மனுஷனை காலையில எழுந்து இப்படி கிளப்பி நிப்பாட்டி இருக்க, பத்த குறைக்கு ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணும்னு அட்மாஸ்பியரை வேற மாத்தி விட்டுட்ட. ஏண்டி கல்யாணம் ஆன புது மாப்பிள்ள அந்த மூட்லயே ஒரு வாரமாச்சும் இருக்க வேணாமா? இல்ல ஓவரா இல்லையாடி?
ஒரு வாரம் இருப்பீங்களோ ஒரு மாசம் இருப்பீங்களோ, நீங்க தனியாவே இருங்கன்னு. அதெல்லாம் முடியாது, நான் வெளியில போறேன்.
சரி வெளியில போயிட்டு வந்துட்ட, உன்னை பார்த்து யாரும் எதுவும் சொல்லலையா?
என்ன சொல்லுவாங்க? எது சொல்லலையே.
அதாண்டி நானும் நிறைய சினிமா படத்துல எல்லாம் பார்த்திருக்கேன். வெளியில போனோடனே சந்தோஷமா இருந்தீங்களா அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்களே, கேட்கலையா உன்ன?
அஸ்வின், நேற்று வரைக்கும் அம்மாஞ்ச மாதிரி இருந்தீங்க தெரியுமா? நானா உங்ககிட்ட வந்து ஏதாவது பண்ணா கூட அதெல்லாம் தப்பு அதெல்லாம் தப்புன்னு ஓடின மனுஷன் இன்னைக்கு எப்படிலாம் வாய் பேசுறாரு பாத்தியா?
ஆமாண்டி, ஒரு டவுட்ல இருந்துட்டு இருந்தேன். என் பொண்டாட்டி ஆயிட்டா, ஆனா அவளை பத்தி நிறைய சீக்கிரட் இருக்கே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப எல்லாத்தையும் உடச்செறிஞ்சிட்டு என் பொண்டாட்டி எனக்கானவளாக்கி அவளை பத்தி எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கிட்ட இன்னுமே எனக்கு அதிக உரிமை இருக்கு. அந்த உரிமையெல்லாம் எப்படிடா எடுத்துக்கிறது, அவளை பத்தி நம்மளுக்கு எதுவுமே தெரியலையேன்னு இவ்வளவு நாள் கம்முன்னு இருந்தேன். இப்ப எல்லாமே தெரிஞ்சு புது மாப்பிள்ள மாதிரி இல்ல காலம் இறங்கியிருக்கேன். அதனால இப்படிதான் இருக்கு. இதுக்கப்புறம் அழம்பலாம்.
ஆஹா.
ஆ சரி, உன்கிட்ட ஒன்று மிஸ் ஆகுதே, அதை யாரும் சொல்லலையா?
பாட்டி மட்டும் கேட்டாங்க, நான் ஒன்றும் சொல்லலை. தயங்கி தயங்கி நின்னதை பார்த்து அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இன்னும் யாரையும் பார்க்கல.
ஆனா உன்கிட்ட ஒன்று மிஸ் ஆகுது இன்னைக்கு.
இங்கே என்ன மிஸ் ஆகுது? அதான் எல்லாமே பூ வச்சுருக்கேன், தலை சீவிட்டேன், இதோ வளையெல்லாம் கூட இன்னைக்கு நிறைய போட்டிருக்கேன்.
அதையும் தாண்டி ஒன்று மிஸ் ஆகுது. என் பொண்டாட்டி அதை மறக்கவே மாட்டா. இன்னைக்கு எப்படி மறந்தான்னு தெரியலையே. ஒருவேளை அஸ்வின் வைக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காள் என்னவோ.
அப்படி என்ன மிஸ் பண்ண?
ம், என்ன மிஸ் பண்ணேன்னு சொல்லவா? சொல்லவா இல்லை வைக்கவா?
எனக்கு புரியல, என்ன வைக்க போறீங்க?
மேடம் நில்லுங்க, என்னன்னு சொல்றேன்.
சார் விட்டால் தானே நிற்க முடியும், சார் தான் தாங்கி பிடிச்சிட்டு நிற்கிறீங்களே.
சரிடி நில்லு, சார் விடுறேன்.
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை இனி ஏதும் என்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே ஒரு வார்த்தை.
தங்கம் இப்பதான் பார்க்க செம்ம கியூட்டா இருக்கு தெரியுமா?
போலீஸ் ரொம்ப தான் ஐச பாருன்னு நான் போகிறேன்.
ஏய், உண்மையா தாண்டி சொன்னேன். நீ சொல்லு, வேணும்னே தானே குங்குமம் வைக்காம இருந்த?
ம் இல்லை.
தங்கம், பொய் சொல்லாத.
ம் ஆமாம், வேணும்னே தான் வைக்கல. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை பொண்டாட்டியே ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னப்போ குங்குமம் வச்சிங்கல்ல, அது எனக்கு ஞாபகம் வந்தது காலைல குங்குமம் வைக்கும்போது. அதனால இன்றைக்கும் வைக்கல. அன்னைக்கு நீங்கள் என்ன தான் சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி தான் முறைப்படி நான் உங்கள் பொண்டாட்டி மாதிரி எனக்கு இருக்குது. எல்லாரோட சம்மதம், எந்த பயமும் இல்லாமல் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வர்ற வரைக்கும்.
எனக்கு தெரியும்டி, ஒரு நாள் கூட மிஸ் ஆனது கிடையாது அந்த குங்குமம். நான் தாலின்னு உனக்கு என்னைக்கு கட்டணும் அன்னையிலேருந்து வச்சுட்டு இருக்க. இன்னைக்கு மட்டும் இல்லைன்னா என் பொண்டாட்டி ஏன் வைக்காம இருக்கான்னு எனக்கு தெரியாதா?
போலீஸ்க்கு தெரியும் தான், நானும் வைக்கல. எப்படி போலீஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார் போலயே.
என் தங்கம் என்ன நினைக்கிறேன், நான் கண்டுபிடிக்க மாட்டேனா?
தங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா?
அப்புறம் இதானே என் தங்கத்தோட பேரு, அதனால இதுக்கப்புறம் தங்கம் தான் கூப்பிடுவார் போலீஸ். நீ என்னடி தோணுது?
நீங்கள் தங்கன்னு கூட இந்த டோன் தான் கொடுக்க முடியும். ஏன் எல்லாரும் ராமனின் சீதையை மறந்துருப்பாங்களா என்ன?
மறந்துருக்க மாட்டாங்க, மறந்துருக்க மாட்டாங்க. என் தங்கத்தையும் யாரும் மறந்துருக்க மாட்டாங்க.
சரி, நான் வெளியில் போகிறேன், வரீங்களா?
போகணுமா?
அப்புறம் போக வேணாமா, இங்கே உட்காந்துருப்பாங்களா? ஓவரா இல்லையா உங்களுக்கு?
சரி சரி போ. அங்கே என்னையும் கலாய்க்க காத்துட்டு இருப்பானுங்க. நான் போயிட்டு அவனுங்கள்ட்ட ஒரு அட்டன்ஸ் போட்டு வரேன்.
ம்.
வார்த்தையில் என்னை உருவாக்கினாய். உன் உறவென்பது யுக யுகங்களை கடந்தது தானே. உன்னை போல ஒருத்தரை நாம் பார்த்ததே இல்லை. ஓ.
நந்துக்குட்டி, என்னடா பண்ண போற? இவன் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கான்.
திருப்பி சிந்து போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சிண்டு போட போறியா? அவனே டயர்டாகி படுத்திருக்காண்டி தங்கம். நாளைக்கு சிண்டு போட்டு விளையாடுவானா?
அப்படியா?
அப்படிதான்டா, நேற்று ஃபுல்லாக வேலை இருந்துச்சா எல்லாருக்கும், அதனால டயர்டாகி போயிருக்கான்.
ஆமா, நான் இனிமேல் உங்களை எல்லாரையும் அப்பான்னு தான் கூப்பிடணுமா, மாமான்னு கூப்பிடக்கூடாதோ?
ஏன்னா உங்க அருள் மாமா தான் எங்க எல்லாரையும் மச்சான்னு சொல்லிட்டாரே, அதனால நீ எல்லாரையும் அப்பான்னு தான் கூப்பிடணும். அப்படியே கூப்பிடு.
அப்படியா? அப்ப நான் முதல்ல இவர் அப்பான்னு கூப்பிடுறேன்.
நீ யாரை வேணாலும் ஃபர்ஸ்ட் அப்பான்னு கூப்பிடு, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
வசந்த் அப்பா,
என்னையா அப்பான்னு கூப்பிட்டேன்?
இங்க ஃபர்ஸ்ட் நீங்க தானே உட்காந்துருக்கீங்க, அதனால உங்களை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டேன். அப்பா, ஏன் நான் உங்களை அப்பான்னு கூப்பிடக்கூடாதோ?
யாரடி தங்கம் அப்படி சொன்னா? நீ அப்பான்னு கூப்பிட்டினா எனக்கு இன்னும் எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா?
அப்ப நான் அப்படியே கூப்பிடுறேன், வசந்த் அப்பா.
மச்சான், என்ன சொல்லி நந்துக்குட்டி என்ன கூப்பிட்ற பத்தியா?
அவள் அப்பான்னு கூப்பிடும்போது நல்லா இருக்குல்லடா.
ஆமா, நான் அப்பான்னு கூப்பிடும்போது அப்பா சூப்பரா இருக்கா. வசந்த் அப்பா, சரவணன் அப்பா, அப்புறம் அஜய் அப்பா, எல்லாரையும் அப்பா தான் கூப்பிடுவேன்.
நீ அப்படியே கூப்பிடிடி தங்கம், அதுவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் மச்சான், கல்யாணம் ஆகாமலே எல்லாரும் அப்பாவாயிட்டீங்க. அவள் அப்பான்னு கூப்பிட்டதுக்கு எவ்வளோ உணர்வு இருக்குது தெரியுமா? எங்கள் வீட்டில் அப்பிலேருந்தே பசங்க நிறையாடா. நாங்கள் பெரியப்பா பெரியம்மாலாம் கூப்பிட்டதே கிடையாது. என் அஸ்வின் அண்ணனோட அப்பா அம்மாவை கூட அப்பா அம்மாண்ட உரிமையாக கூப்பிடுவோம். பாசத்துக்கு மட்டுமே தான்டா இந்த குடும்பம் என்றைக்குமே எங்கே நின்றுருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன ஒரு குழந்தை வந்து அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா உள்ளுணர்வு?
தனியாக வளர்ந்த எனக்குமே அவள் அப்பான்னு கூப்பிடுறது புதுசாக ஒரு உறவு கிடைச்சிட்ட மாதிரி இருக்குடா. வசந்த் கிடைச்சான், வசந்துக்கு அப்புறம் இந்த ஊருக்கு வந்து என் அன்பு கிடைச்சா. இப்போ இவ்வளோ நாளாக உன் பொண்ணை பார்த்து பேசி பழகியிருந்தாலும் அவள் இப்போ அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கே ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுடா.
ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா பேசுறீங்க? நான் இனிமேல் உங்க எல்லாரையும் அப்பானே கூப்பிடுறேன்.
சரிடி தங்கம், நீ அப்பானே கூப்பிடு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்கப்பா.
என் தங்கம்.
உனதன்பை மனம் ஏங்கி உயிர் தினம் துடிக்குது, விழியோரம் மழை வந்து என்னை தினம் நனைக்குது.
சரி அப்பா, நான் வந்து வைஷ்ணவி கூப்பிட்டாங்க, போய் அவங்க கூட விளையாண்டு வரேன்.
உலகில் உறவா.
சரிடி தங்கம், பார்த்து போ. ஏன் மச்சான், நந்துக்குட்டி கூப்பிட்டது சூப்பராக இருந்துச்சுல்ல? ம் ஆமாண்டா. ஆமா, நேற்று நைட்டு ஏன் நீ லேட்டாக வந்த? நான் லேட்டாக வந்ததெல்லாம் இருக்கட்டும், இந்த ரெண்டு நைட் தனியாக போய் குடிச்சிருக்கு கேட்டியா? டேய் குடிச்சிங்களா அஜய் வினோத்? மச்சான் குடினா அப்படி கிடையாதுடா, சும்மா லைட்டா. இந்த ஜெகனும் அந்த ரிஷி இருக்கான்ல, அவனும் ஏதோ கரெக்ட் பண்ணி சரக்கு வாங்கி வச்சிருக்கானுங்க. அதை அவனுங்களை கடுப்பேத்துறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சு காலி பண்ணிட்டோம். அதான் கடைசி வரைக்கும் உங்க ரெண்டு பேரும் ஆளை காணுமா மண்டபத்தில்?
அந்த ரெண்டு எருமையும் கடுப்பேத்துறதுக்காக நேத்தி பண்ணோம். அப்படி ஆயிடுச்சு. எங்களுக்கே தெரியாம மட்டையாயிட்டோம். கடைசியில் அந்த வீட்டில் என் கூட படுத்து இவனும் தூங்கிட்டான்டா. காலைல அவன் பொண்டாட்டி வந்து மூஞ்சில தண்ணி எடுத்து ஊற்றி கூப்பிட்டு வந்துச்சு.
ஆமா மச்சான், என்னை எங்கன்னு நைட்டு பூரா தேடி இருக்கா. எப்படி இந்த நாய் எங்கேயாவது போயிருக்குன்னு நினச்சிக்கிட்டு காலையில கரெக்டாக தேடிட்டு வந்திருக்காடா. எனக்கு தெரிஞ்சு வினோத் நீட்ட கால் பண்ணி கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அவ சொன்னதை கேட்டுட்டு தான் வந்து பக்கெட் தண்ணியோட வந்து மூஞ்சில ஊத்துனா தெரியுமா?
வேணும் உங்களுக்குலாம் திமிரு தானே உங்களுக்கு. டேய் அப்படிலாம் சொல்லாதானே, நேத்தி அவனுங்களை வெறுப்பேத்துறதுக்காக பண்ணாதுடா அது.
ஆமா, எங்கடா இந்த புது மாப்பிள்ளைய காணோம்? ஆதிய வீடு புது மாப்பிள்ளை லேட்டா வரதுல ஒரு லாஜிக் இருக்கு. டேய் சரவணா, நீ கூட லேட்டா தானே வந்த காலைல? ஏன் மச்சான் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன்டா. உண்மையில அவன் இந்த சம்பவம் நடந்திருக்குமோ?
நடந்து கிழிச்சுது. ஏன்டா நீங்க வேற?
கேட்கக்கூடாதுதான், பேசக்கூடாதுதான், இருந்தாலும் ஒரு நப்பாசை. எங்க நண்பன் வாழ்ந்துட்டானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். என் புள்ளையே எத்தனை நாளைக்கு தான்டா உங்கெல்லாம் அப்பான்னு கூப்பிடும். இங்கே ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்காமலே கிடக்குறான், அவனையும் அப்பான்னு கூப்பிடுது. கல்யாணம் பண்ணி நீ பிரம்மச்சாரியா வாழற, உன்னையும் அப்பான்னு கூப்பிடுது. ஏன்டா இந்த ஒரு புள்ளையே நம்ம எல்லாரையும் அப்பான்னு கூட்டி விட்டுருமோ? எனக்கு அடுத்த புள்ள ரெடி ஆக மாட்டுது, உங்களுக்கு மொத புள்ளையே ரெடி ஆக மாட்டுது. என்னடா விஷயம்? ஏன்டா எங்க அண்ணனாச்சும் வாழ்ந்திருப்பானா?
வாழ்ந்திருப்பான் வாழ்ந்திருப்பான், வரட்டும் நியூஸை கேட்போம். ஆனால் நம்மளாம் தம்பிங்க மாதிரியே பேசுகிறோம்.
மச்சான் வாழ்க்கைன்னு வந்துட்டா நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ். மாமா மச்சான், மாமா மச்சான்
அப்படி சொல்லி கற்றுக்கோங்க. மனுஷன் என்ன வெளில வராத பார்த்தா சம்பவம் ஏதோ பண்ணியிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
சரி வரட்டும், என்கொயரியை போடுவோம்.
பாட்டி, உங்கள் வீட்டு கல்யாணத்தெல்லாம் கலந்துக்கிறது எங்களுக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்குது தெரியுமா? இந்த மாதிரிலாம் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனை நாங்கள் அட்டன் பண்ணதே கிடையாது.
நீங்களாம் சந்தோஷமா இருந்தாலும் எங்களுக்கு போதும்.
நீங்களாம் வந்ததுக்கு அப்புறம் தான்மா வீடே கலகலன்னு நிறைவா இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்கள் பேரன் பேத்திங்களாம் இருப்பாங்க, அவங்கவுங்க அவங்க ஒரு வேலையில் போயிடுவாங்க. இப்போ நீங்களாம் வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய நேரம் இருக்குது. நீங்கள் இருக்கிறதுனால அவங்க இல்லாத குறைய எங்களுக்கு தெரிய மாட்டுது. யாராவது ஒருத்தவங்க வீட்டில் இருந்துகிட்டே இருக்கீங்களா, அதனால எங்களுக்கு மனசுக்கு நிறைவா இருக்குமா. வயசான காலத்தில் என்ன வேணும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பிள்ளைங்களாம் கூட இருந்து பேச்சு துணைக்கு ஆள் இருந்தாலே போதும், எங்களுக்கு இன்னும் 10 வருஷம் ஆயுசு கூடின மாதிரி இருக்கும். ஆமாம் பாட்டி, எனக்குமே அப்படிதான் இருக்குது. கேம்புக்கு போகிறேன், ஆனால் ரிட்டன் வரேன், டயர்ட் ஆகிற மாதிரியே தெரியல. அப்படியே டயர்டானாலும் உங்கள் எல்லாத்தையும் பேசுகிறதே என்ன ரிஃப்ரெஷ் ஆக்கிடுது. இந்த மாதிரி வீட்டில் ஒருத்தவங்க பேச்சு துணைக்கு இருந்தால் வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு அலுப்பே தெரியாதுல்ல பாட்டி.
ஆமாம்மா, அந்த காலத்துல இப்படிதான் எல்லாரும் கூடி வாழ்ந்தாங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது, தேவைகளும் அதிகமாயிடுச்சு, காசு பணத்துக்கும் நிறைய தேவை வந்துருச்சு. அதனால அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க பிள்ளைங்களுக்கும் சரி, எங்க பேர பிள்ளைங்களுக்கும் சரி, அப்படி ஒரு வாழ்க்கை அமையக்கூடாதுன்னு தான் அவங்கவுங்கள படிக்க வச்சோம். இந்த ஊர்ல இருந்து தொழில் பண்ணுங்க, அதுல என்ன வருமானம் வருதோ அது போதும் அப்படின்னு தான் இது வரைக்கும் வாழ்க்கையை நடத்த சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவன் புண்ணியத்துல குறை இல்லாம தான் இது வரைக்கும் கடவுள் எங்களை வச்சுட்டு இருக்காரு. இன்னும் அடுத்த தலைமுறையும் அப்படியே அவனுங்க அவங்க பிள்ளைய வளர்க்கணும்னு தான் நினைக்கிறோம்.
கவலைப்படாதீங்க தாத்தா, அப்படிதான் வளர்ப்பாங்க. அப்படியே இருந்தால் சந்தோஷம் தான்மா. எனக்குமே ஆர்வமாக இருக்கு பாட்டி. அடுத்தது இந்த வீட்டில் யார் கல்யாணம்? எங்க வசந்த் சீனியருக்கா? ஏற்கனவே அஸ்வினுக்கு கல்யாணம் பண்ணும்போதே ஊரில் எல்லாரும் கேட்டுட்டாங்க, ஏன் அக்ஷயாவை வச்சுக்கிட்டு அஸ்வினுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க, பொண்ணுக்கு தானே முதல்ல கல்யாணம் பண்ணணும், பயலுக்கு அடுத்தது தானே கல்யாணம் பண்ணணும்னு. அதுவே எங்களால் பதில் சொல்ல முடியல. ஆனால் அஸ்வினுக்கு கல்யாணம் பண்ணுறதுல ஒரு விஷயம் எங்களை தடுத்துது. அதனால தான் அஸ்வினுக்கு முதல் கல்யாணம் பண்ணோம். என்ன பாட்டி சொல்கிறீங்க, புரியல. கிராமத்துலலாம் பொண்ணு கிடச்சிச்சு மாப்பிள்ளை கிடச்சிச்சுன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்கம்மா. வீட்டில் வயசு பொண்ணு இருந்தால் வயசு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் அவங்க அண்ணனோ தம்பிக்காரனோ இருந்தால் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படின்னு பார்த்தா எங்கள் வீட்டில் வயசு பிள்ளைங்க ரெண்டு இருக்குல்ல, வயசு இப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கா, அவளை நம்ம கணக்கில் எடுக்க தேவையில்ல. ஆனால் அக்ஷயா ஒருத்தி படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கால, முறைப்படின்னு பார்த்தா அக்ஷயாவுக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் அஸ்வின் கல்யாணத்தை பற்றியே நாங்கள் யோசிச்சிருந்துருக்கணும். சரி பாட்டி, அப்போ அக்ஷயா கல்யாணத்தை பண்ணியிருக்க வேண்டியதானே? அவங்களுக்கு மாப்பிள்ளை தேடி ஏதாவது கிடைக்கலையா?
மாப்பிள்ளை தேடி கிடைக்காமலாம் இல்ல, மாப்பிள்ளை தான் ரெடியா இருக்கானே.
மாப்பிள்ளை ரெடியாக இருக்காரா?
ஆமாமா, நாங்கெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு தான் இருக்கோம். பசங்களுக்குமே அதுவும் தெரியுது. ஆனா பசங்களும் வெளியில பெருசா காமிச்சது கிடையாது.
என்ன தாத்தா சொல்கிறீங்க, எனக்கு புரியல. அப்படி கிடையாதுமா, அக்ஷயா எங்களுக்கு சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் ஆசை. அதான் சொந்தத்திலே மாப்பிள்ளை இருக்குல்ல, அதை பற்றி தான் தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. சொந்தத்துலையா? நான் இங்கே வந்ததுலேருந்து அப்படி எதுவும் பார்க்கலையே பாட்டி.
என்னம்மா பாக்கலங்கிற, நம்ம அன்பழகியோட அண்ணன் அருள் இருக்கான்ல.
அட ஆமா, அண்ணன் இருக்கார்ல, அவர் அப்ப அக்ஷயாவுக்கு முறை பையன் தான் வராரோ? அப்புறம் தான் பாட்டி சூப்பரா ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிருக்கலாமே அஸ்வின் அண்ணனுக்கும் அக்ஷயாவுக்கும் ஒரே மேடையில. அப்படிதான் பண்ண முடியாதே, ஊர் வழக்கப்படிலாம் ரெண்டு கல்யாணம் ஒரே மேடையில் நடக்கக்கூடாது, ஏதாவது ஒரு கல்யாணம் தான் சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் அக்ஷயாவுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணலான்னு தான் ஆரம்பித்தோம். ஆனால் அருள் வந்து ரொம்ப இதாக அன்பழகியை வளர்த்துட்டான். அன்பழகிக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அவன் வாழ்க்கையை பற்றி பேசணுன்ற முடிவில் தான் அவன் இருந்தான். அது எங்களுக்குமே தெரிஞ்சுது. அதனால தான் அன்பழகிக்கும் அஸ்வினுக்கும் முதல்ல கல்யாணத்தை பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் அக்ஷயாவுக்கும் அருளுக்கும் கல்யாணம் பண்ணுவோன்னு இருந்தோம்.
ஆனா நம்ம அஸ்வின் கல்யாணம் தான் வேற மாதிரி நடந்து போச்சு. அதுக்கப்புறம் சரவணன் கல்யாணமும் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பொண்ணு ஒரு வாழ்க்கை தெளிவடையாம நம்ம பொண்ணுக்கு வாழ்க்கை தர்றது நல்லா இருக்காது இல்லம்மா. அதனாலதான் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தோம்.
கரெக்டு தான் பாட்டி, இவ்வளோ தூரம் யோசிச்சுட்டு இருக்கீங்களே. அக்ஷயாவுக்கும் அருள் அண்ணனுக்கும் சம்மதமா? சின்ன வயசுலேருந்தே பேச்சுவார்த்தையில தான் இருந்துச்சு. ஆனால் அஸ்வினும் அன்பழகி அதை பெருசாக எடுத்துக்கிட்டது கிடையாது. அன்பழகி வெகுளியாக இருந்ததுனாலையான்னு தெரில, அஸ்வினை பற்றி அப்படி நினச்சதில்ல, அஸ்வினும் பெருசாக அன்பழகியை பற்றி நினச்சதில்ல. ஆனால் என்னைக்கு அக்ஷயாவுக்கும் அருளுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நாங்கள் முடிவு பண்ணமோ அதுலேருந்தே அக்ஷயா மனசுலையும் சரி அருள் மனசுலையும் சரி அவங்க ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி ஆகணுன்ற நினப்பெல்லாம் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும். அதுங்களும் ரெண்டு வெளியில காமிச்சிக்கிட்டதில்ல, நாங்களும் அதுங்களுக்கு தெரியுற மாதிரி பெருசாக பேசுனது கிடையாது. சின்ன வயசுல பேசுனதோட சரி. ஆமாம் பாட்டி, நான் கூட பெருசாக ரெண்டு பேரையும் நோட் பண்ணதில்லையே. அந்த அண்ணன் வர்ற இடமும் தெரியாது போகிற இடமும் தெரியாது. என் கண்ணில் பட்டிருந்தா தான் நான் உங்கள்கிட்ட டேரெக்டாகவே கேட்டிருப்பேனே.
இதே ஊர்ல தாம்மா இருக்கான். ஆனா பெரியவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க, ஊருக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு அவன் மனசுல இருக்கிற ஆசை கூட இது வரைக்கும் எங்க பேத்திக்கிட்ட சொன்ன மாதிரி எங்களுக்கு தெரியல. அதே மாதிரிதான் எங்க பேத்தியும் படிச்சா காலேஜுக்கு போனா ஒரு இடத்துல நின்று நம்ம மாமன் தானே அப்படின்னு பேசுனதும் கிடையாது, அவ லிமிட்டை மீறி நடந்துக்கிட்டதும் கிடையாது. இது வரைக்கும் வர இடம் போற இடம் தெரியாம தான் ரெண்டுமே நடந்துக்குதுங்க.
ஆமாம் தாத்தா, நானுமே நோட் பண்ணியிருக்கேன், ரெண்டு பேரும் அப்படி நடந்துக்கிட்டது கிடையாதே.
உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு ஊர்லேயே எல்லாரும் அரசு பரசலாக பேசிட்டு தான் இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எங்கள் பேரன் பேத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுங்க ரெண்டும் அதுங்களுக்கான உரிமையை எடுத்துக்கிட்டதே கிடையாது. கல்யாணம் தானே பண்ணிக்க போகிறோம், எப்படி வேணாலும் இருக்கலான்னு அதுங்க ரெண்டும் ஒரு இடத்துல ஒன்றா கூட சேர்ந்து நின்று பேசுறது கிடையாது. அப்படியே எங்கள் பேத்தி பேச நினச்சிருந்தாலும் நினச்சிருப்பா, அருள் பேரன் பேச நினச்சிருக்க மாட்டான். அந்த அளவுக்கு அவன் இந்த வீட்டோட கௌரவத்தையும் மரியாதையும் இது வரைக்கும் கட்டி காப்பாற்றிக்கிட்டு வரான். கேட்கவே செம்மையா இருக்கு பாட்டி. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் மனசுல ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நினச்சிட்டு தான் இருக்காங்க, அப்படிதானே?
ம் ஆமாம் பேத்தி, நினைச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனா ரெண்டும் அந்த மனசுக்குள்ளே தான் வச்சிருக்கு, ரொம்ப வெளியில காட்டினது கிடையாது.
இப்போ அடுத்த கல்யாணம் நம்ம அருள் அண்ணனுக்கும் அக்ஷயாவுக்கும் தான். ம் ஆமாம்மா.
பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும். இப்போதானே அஸ்வின் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அருள் வீட்டில் என்னன்னு பேசணும். அவனை இப்போதானே அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தான். அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க பாட்டி, கேட்கவே நல்லா இருக்கு. நீங்கள்லாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுறதும் பார்த்து பார்த்து செய்கிறதும் எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த குடும்பத்தில் கொஞ்ச நாளாக வாழ்ந்துட்டு இருக்கிறது மனசுக்கும் சந்தோஷமா இருக்குது, மைண்டுக்கும் ஃப்ரீயாக இருக்குது.
வாழ்க்கை அவ்வளோதாம்மா. சொந்த பந்தத்தோட சேர்ந்து வாழணும். காசு பணம்லாம் அடுத்தது தான். மக்க மனுஷன் நாலு பேர் நம்ம கூட இருக்காங்களா, நல்ல பேச்சுவார்த்தையில இருக்கமா, நம்மளுக்கு ஒண்ணுன்னா நாலு பேர் வந்து நிற்பாங்களா, அவ்வளோதான் நம்ம சொத்தா சம்பாரிச்சு வைக்கணுமே தவிர மற்றபடி வேற எதையும் தேடி ஓடிட்டு இருக்கக்கூடாது.
எங்கள் பிள்ளைங்களையும் அப்படி தான் நாங்கள் வளர்த்துருக்கோம், எங்கள் பேர பசங்களையும் அப்படி தான் நாங்கள் வளர்த்தி ஆளாக்கியிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுங்களும் இருந்துட்டு இருக்கு. அக்ஷயாவுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வசந்த் கல்யாணத்தை பற்றி யோசிக்கணும். ம் சரிங்க பாட்டி. அக்கா பார்க்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? அன்பழகி எப்பயும் போல தானே இருக்கேன், வேற எப்படி இருக்கேன்? அக்கா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. பாட்டி நேற்று நைட்டு உங்களை கிளப்பும் போது என்கிட்ட ஒரு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, நீ என் டாக்டர் சேர்ந்து வாழல வாழ்ந்துதான் எனக்கு மூஞ்சிலே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லும் போதெல்லாம் ஏதோ கதை சொல்றாங்க, நம்ம அப்படிலாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ உங்க மூஞ்ச பார்க்கும்போது நேத்தி பார்த்ததுக்கும் இன்னைக்கு பார்க்கறதுக்கும் ஒரு தெளிவு இருக்கதாங்க செய்யுது. நீங்க ரொம்ப பார்க்க அழகா இருக்கீங்களே. ஐயோ அன்பழகி, என்ன இதெல்லாம் பேசிட்டு இருக்க? அட ஆமாங்கா, நான் பாட்டி நேத்தி சொல்லிட்டு போனதுல இருந்து நினைச்சுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா, காலை ஏந்து வந்தோடனே உங்க மூஞ்ச பார்க்கணும் எப்படி இருக்குன்னு, பாட்டி சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா. தூக்கத்துல கூட நான் நினைச்சுக்கிட்டு தான் தூங்கினேன். அடிப்பாவி. அட ஆமாங்கா, ஆனா இப்ப எனக்கு நல்லா தெரியுது தெரியுமா, உங்க மூஞ்சில ஒரு தெளிவு இருக்கு. அப்ப அக்கா பாட்டி சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டீங்களா? அன்பு அதெல்லாம் கரெக்டு தான், மகா விசாரிக்கிறது. அன்புமா பாட்டி சொன்ன மாதிரி உன் மூஞ்சில இன்னும் தெளிவு வரலையேடா. இந்த அக்கா வேற என்ன நடுவுல கிண்டல் பண்ணது தெரியுமா? அக்கா அந்த தெளிவெல்லாம் பொறுமையாவே வரட்டும், என் டாக்டர் கிட்ட நான் சொல்லிட்டேன். என்னன்னுமா சொன்ன? அதுவா, நாங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் காதலிச்சோமா, கல்யாணம் உடனே பண்ணி வச்சாங்களா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் காதலிக்க முடியல, நாங்க எங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அப்புறம் மகாக்காவுக்கும் ஆஷிம் மாமாவுக்கும் கல்யாணம் ஆச்சா. பாட்டி நேற்று நைட்ல இப்படி சொன்னாங்களா, இந்த அக்கா கல்யாணம் ஆயிட்டும் புரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்ச நாள் வாழ்ந்தாங்கன்னு. அதை போய் நான் ஏன் டாக்டர் கிட்ட சொன்னேன். ஐயோ டாக்டர் கிட்ட சொன்னியா? ஆமாக்கா, நீ வேற பயப்படாத, நான் ரொம்பலாம் சொல்லல. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கை ஆரம்பிக்கலையா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க புரிஞ்சுக்க தான் இவ்வளோ நாளா முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அந்த மாதிரி நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக நம்ம பொதுவெல்லாம் வாழ்க்கை ஆரம்பிக்க தேவையில்ல, நம்மளும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை ஆரம்பிப்போம்னு சொன்னேன். டாக்டரும் உன் விருப்பம் என்னவோ அன்புமா அப்படியே நடந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு தெரியுமாக்கா. அப்ப கடைசி வரைக்கும் டாக்டர் பொண்டாட்டிக்கு பிரசவம் பார்க்க மாட்டாரு, ஊருக்கே பிரசவம் பார்ப்பாரு, அப்படிதானே?
அக்கா கம்முன்னு கிடண்ண. நானும் கம்முன்னு தான் கிடக்குறேன், டாக்டரும் கம்முன்னு தான் கிடக்குறாரு. ஐயோ பாவம். அப்புறம் அக்கா, அஸ்வின் மாமா இங்க கிளம்பிட்டாரா? அண்ணன் இப்ப கூப்பிட வரேன் இருக்கு உங்களை. அன்பு, பாட்டி சொல்லும்போது கூட எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு தெரியுமா? எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. அருள் அண்ணா உங்களை தான் மறு வீடு விருந்தெல்லாம் கூட்டு போச்சு. அதே மாதிரியே எனக்கும் செய்யணும்னு நினைக்கிறே. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தானே. ஐயா அக்கா, நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கா பெரிய விஷயம்னு? எங்க அண்ணன் உன்னை தங்கச்சியா சும்மா ஏத்துக்குச்சுன்னு நினைச்சியா? எனக்கு செஞ்ச எல்லாமே உன் கல்யாணத்துல செய்யணும்னு சொன்னேன், செஞ்சிருச்சுல உரிமையா? அதே மாதிரி தான் இப்பவும் நீ தான் கல்யாணம் ஆகி உங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கலங்கிறியே. அம்மா வீடு இருந்தா அம்மா வீட்டுக்கு தானே போவாங்க. அதே மாதிரி இப்போ எங்க வீடு தானே உனக்கு அம்மா வீடு. கல்யாணம் ஆயிட்டு இப்பதான் உனக்கு மறுநாளுன்னு கணக்கு. அதனால நீ எங்க அம்மா வீட்டுக்கு தானே மறு வீட்டுக்கு போகணும். அதான் அண்ணன் கூப்பிட வரேன் இருக்கு. நீ போயிட்டு வாக்கா. எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு நீ யோசிச்சுட்டு இருக்காத. இனிமேல் அதுதான் உன் அம்மா வீடு. உனக்கு வளைகாப்பு நடந்தா கூட நான் எங்க அண்ணனை விட்டு உன்னை எங்க அம்மா வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக சொல்ல தெரியுமா? உனக்கு பிரசவம்லாம் அவங்க தான் பார்ப்பாங்க. இந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, இப்படி ஒரு பாசமான உறவுலாம் கிடைச்சிருக்கு. ஆஹா, வாழ்க்கையில நீ ஏதோ பெருசா கஷ்டப்பட்டிருக்க, அது எங்க எல்லாருக்குமே தெரியுது. ஆனா இதுக்கப்புறம் நீ வாழ்க்கையில எதுவும் கஷ்டப்படக்கூடாது. கண்டிப்பா சந்தோஷமா இருப்ப. கண்டிப்பாக்கா, எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. கஷ்டப்படணும்னு மனசளவுல கூட நான் நினைக்காத அளவுக்கு தான் நீங்க எல்லாருமே என்ன பாத்துக்கிறீங்க. அவ்வளோதான்க்கா, நீ போயிட்டு வந்தேன் எங்க வீட்டுக்கு. சரிம்மா, கூட பிறந்த தங்கச்சி இருந்திருந்தா கூட இது எல்லாத்தையும் பண்ணியிருப்பாளான்னு தெரியல. ஆனால் நீ எல்லாத்தையும் எனக்கு பண்ணி அழகு பார்க்குற. இப்படி ஒரு தங்கச்சி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஒரு அண்ணன் குடும்பம் கிடைக்கவும் நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல. அக்கா, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதன்னு சொன்னல. போ, அஸ்வின் மாமா கிளம்பிட்டாரான்னு பாரு. சாப்பிட்டீங்களா? கிளம்புங்க, மதியம் அங்கே போய் தான் சாப்பிடணும் அண்ணன் சொல்லிடுச்சு. இப்போ வந்துருவாங்க, நீ போய் மாமா கூப்பிட்டு வா. அங்கே போயும் கூச்சப்பட்டுலாம் இருக்காதானே, அது உன் வீடு. என்ன வேணுமோ அம்மா கிட்ட கேளு, அப்பத்தாட்ட கேளு, எல்லாரும் உனக்கு செய்வாங்க. சரோஜாக்காவும் அங்கே வந்து உன்னை நல்லா பார்த்துக்கொண்ணு. கண்டிப்பா அன்பழகி, நான் சந்தோஷமா போயிட்டு வருவேன். அது என் வீடு தான். அந்த உரிமை முழுசாவே மனசுல வந்துருச்சு. நீங்களாம் காட்டுற அன்புக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போறேனே தெரியல. நீ எதுவும் பண்ண வேணாம், இதே மாதிரி பாசமா இருந்தாலே போதும். வேற எதுவும் வேணாம்க்கா வாழ்க்கைக்கு. என் டாக்டர் எப்பயுமே அதான் சொல்லுவாரு, நீ வாழ்க்கையில பாசமா 4 பேர் கிடைச்சாலே போதும், பணம் காசுலாம் முக்கியம் இல்லைன்னு. உன்னை வளர்த்த வளர்ப்புல இருக்கிற அண்ணன் அப்பா அம்மாவும் சரி, உனக்கு கிடைச்ச புருஷனும் சரி, உன்னை அவ்வளோ அழகாக கொண்டு போறாங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு. ஆமாக்கா, இப்பெல்லாம் நான் ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி நினைக்கிறேன். என்ன என் டாக்டர் என்ன அந்த மாதிரிலாம் நடந்துக்க சொல்லி கத்து தராரு தெரியுமா? எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசணும் பழகணும் அப்படின்லாம் நான் இப்போ ரொம்ப கத்துக்கிறேன் தெரியுமா? எங்க அண்ணனுக்கு அப்புறம் என்ன ரொம்ப பொறுமையா பாத்துக்கிறது என் டாக்டர் தான். ரெண்டும் அவ்வளோ பாசமாக பேசிக்குதுங்க. இந்த குடும்பம் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
என்ன பண்றானுங்க இவனுங்க? இவ்வளோ இடம் கிடக்கு, ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க ஏறிட்டு தான் உட்காருவானுங்க போல எப்பவும். ஏய், அண்ணன் வந்துட்டாரு. பயபுள்ளிங்க கோரஸா ஃபோக்கஸ் பண்ணுதுங்க. அப்ப இவ்வளோ நேரம் நம்ம வருகைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சுங்களோ? அண்ணன் வாங்க வாங்க. சிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
I very happy. Start music.
ஏன்டா டேய், இன்னும் எவ்வளவு இடம் கிடக்கு? அந்த சோபாவில இன்னும் 3 பேர் உட்காரலாம். அங்கெல்லாம் உட்கார மாட்டீங்களா? எவ்வளவு இடம் கொடுத்தாலும் நீங்க ஒருத்தன் மடியில ஒருத்தன் தான் உட்காந்துருப்பீங்க, அப்படிதானே?
அது காலேஜ் டேஸ்லேருந்தே அப்படி தான் பழகி போச்சு. எங்களுக்குலாம் உரசிக்கிட்டே உட்காந்தா தான் உட்காந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகும்னு. பில்டிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அது பேஸ் மட்டத்தில் தான் தெரியுங்கிறது. எங்கள் நட்போட பலமே நாங்கள் இப்படி உட்காந்துருக்கிறது தான். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பொறாமப்படாதீங்கண்ணா.
ஆமா, அப்படியே போறாம பட்டுட்டாலும்.
ப்ரோ பேசிக்கிட்டே அப்படியே டாப்பிக்கை மாத்தாதீங்கண்ணா. அவனுங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஓன் பிரதர் ஆயிட்டானுங்க. அதனால அவனுங்க வாயை விட்டு கலாய்க்க யோசிச்சுட்டு இருக்கானுங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் கலாய்ப்பாங்கல்ல. வினோ ஆரம்பிடா.
ப்ரோ, நடந்தது என்ன? டேய் தம்பி மாதிரி பேசுங்கடா. ப்ரோ தம்பி மாதிரி பேசணுன்றதுக்காக தான் அவனுங்க ரெண்டு பேர் வாயை முடிக்கிட்டு இருக்கானுங்க. வேணா காதை முடிக்க சொல்றோம், ஆனா உங்களை நாங்க கேட்டே தீருவோம். இப்பதான் நம்ம அஜய் பொண்ணு வந்துட்டு போச்சு.
என் பொண்ணு என்னன்னா இவன் கல்யாணம் ஆகி உட்காந்துருக்கான், இவனையும் அப்பான்னு கூப்பிடுது. தோ கல்யாணம் ஆகாத ஒன்று மடியில படுத்து கிடக்கு, அவனையும் அப்பான்னு கூப்பிடுது. கல்யாணம் ஆகிட்டு ஒருத்தன் பிரம்மச்சாரியா தான் இருக்கான். இவன் கல்யாணம் பண்ணுவானானே தெரியல, கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு. நானும் ரெண்டாவது புள்ள ரெடி பண்ணுவானான்னு தெரியல. அதனால உங்களுக்காச்சும் ஒரு குழந்தை பிறந்து அந்த புள்ள வந்து எங்களெல்லாம் அப்பான்னு கூப்பிடுன்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி ஏதாவது சம்பவம் நடக்குமா?
அட பாவி பயப்புள்ளைங்களா. அட சொல்லுங்க ப்ரோ, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல ஒரு குழந்தை சத்தம் கேட்குமா கேட்காதா? டாக்டர்ஸா நாங்க இவ்வளோ பேர் இருக்கிறதுக்கு ஒரு பிரசவம் வச்சு இந்த வீட்டுல பார்த்தாகணும். அந்த பிரசவம் பார்க்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? இல்ல நம்ம சரவண மாதிரியே தான் நீங்களும் வாழ்வீங்களா?
என்ன பேசுகிறானுங்க இவனுங்க, ஒன்றும் புரியலையே. கேம்பில் சரவணை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆனால் நம்மளுக்கு ஏதோ நியூஸ் தொக்க மாட்டோம் போலயே.
ஏய், இப்ப என்னடா சொல்ல சொல்றீங்க என்ன?
அதான் ப்ரோ, கல்யாணம் ஆகி எங்க சரவண மாதிரி பிரம்மச்சாரியா இருக்கீங்களா இல்ல கல்யாண வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறோம். ஏன்னா அடுத்த வாரிசு இந்த குடும்பத்துக்கு வேணும். அதான் உங்க மூலியமாவாச்சும் வருமான்னு கேட்டுட்டு இருக்கோம்.
பிரம்மச்சாரியா இருக்கானா?
என்னடா உளறீங்க? அவன் என்ன பிரம்மச்சாரியா இருக்கான்? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அன்புமா அப்படி காமெடி பண்ணிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் ஏதோ பண்ணான்னு சொன்னான். ஆனா நல்லா தானே இருக்கான் இப்போ. ஏ அண்ணா, நான் நல்லா இருக்கேன்னு உன்கிட்ட சொன்னாடா. நான் நல்லா இருக்கிற மாதிரி என்னைக்காவது என் மூஞ்சில தெளிவு அடிச்சிருக்கா? இந்த பாரு, ஜம்முன்னு வேட்டி சட்டியில சூப்பரா வந்து நிக்கிறேன். ஆனா உன் மூஞ்சில ஒரு தெளிவு தெரியுது. என்ன பார்த்தா உனக்கு வாழ்ந்த மாதிரியே தெரியுது. டேய், ஏன் மூஞ்சில என்னப்பா கண்டுபிடிச்சிங்க?
டேய் நீயே சொல்லுடா அண்ணா, கல்யாணம் ஆன மறுநாள் நான் பட்டையை போட்டுட்டு வந்து உட்காந்து உங்கள்கிட்ட என்ன கதை சொன்னேன்னு உங்களுக்கே தெரியும். ஆனா மணி 11 ஆக போகுது. இப்பதான் நீ ரூம்ல இருந்தே வந்திருக்க. அப்ப தெரிய வேணாமா? பட்டையை நெத்தியில காணுமே. அண்ணியாச்சும் உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கணுமே. இவ்வளவு நாள் தான் வாழ்க்கை இல்லாம இருந்த. நீ உண்மையே சொல்லு.
அம்மிங்க மாதிரியாடா பேசுறீங்க? அண்ணன் கிட்ட இதெல்லாம் கேட்கலாமாடா?
ஐயோ ப்ரோ, தம்பிங்க தான், அண்ணன் கிட்ட கேட்கக்கூடாதுதான். இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வாரிசு வருமான்னு கேட்டுட்டு இருக்கோம். அதுக்காச்சும் பதில் சொல்லு. ஏன்னா பின்னாடி உட்காந்துருக்கான் பாரு, அவன் வாழ ஸ்டார்ட் பண்ற மாதிரியே தெரியல. ஏன்னா நேற்று நைட்டு புதுசா அவன் பொண்டாட்டி ஏதோ கண்டிஷன் போட்டிருக்கான். அதனால இன்னும் ஒரு வருஷம் அவன் வாழறதுக்கு.
அதான் அதுக்குள்ள நீங்களாச்சும் ஒரு புள்ளைய பெத்து கொடுப்பீங்களா, இல்ல நீங்களே ஏதாவது கண்டிஷன் அப்ளை பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறோம். கண்டிஷனா? என்னடா கண்டிஷனு?
டே அண்ணா நல்லவனே, எல்லாம் உன்னால தானே. நீ ஏன் லேட்டா வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண, உனக்கு ஏன் லேட்டா வரவேற்பு வச்சாங்க, இந்த கதைலாம் எனக்கு தான் தெரியும். என் பொண்டாட்டிக்கு யாராவது புரிய வச்சிங்களா? மொட்டத்தையா ஒரு கதையை சொல்லி அமைச்சிருக்கீங்க.
ஏய் என்னடா?
அடா ஆமாம் ப்ரோ, அஸ்வின் மாமாவும் மகாக்காவும் என்னதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையை உடனேலாம் ஆரம்பிக்கல. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நம்மளும் என்னதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு ஒரே முட்டுக்கட்டையா போட்டுட்டா தெரியுமா? இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க சொல்றேன் என்ன?
அட கொடுமையே.
ஸோ சோலி முடிஞ்சு போச்சு. அவன் இன்னும் லவ் பண்ணி அவன் வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் வருடமாகும். அதான் கேட்குறோம், நீங்களாச்சும் வாழ்க்கைய ஆரம்பிச்சிங்களா இல்லை உங்கள் ஒய்ஃபும் ஏதாவது கண்டிஷன் போட்டாங்களான்னு. என்ன ப்ரோ எப்படி? டேய் கம்முன்னு இருங்கடா, இதெல்லாம் எப்படா உங்ககிட்ட சொல்ல முடியும்? ஏன் நான் வந்து சொன்னல எதுவுமே நடக்கலன்ட்டு, அதே மாதிரி நீயும் சொல்லு. நான் எப்படா அப்படி சொல்ல முடியும்?
ஏன் உன் வாயில என்ன புண்ணா?
டேய் வாயை மூடுங்க, அடி வாங்கிடுவீங்க சொல்லிட்டேன்.
ஓ தெரியாம நாங்கள் இந்த இடத்த விட்டு எந்த போறதா இல்லை. நீ ஏச்சும் குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ் ஆகி வந்துட்டேன். நாங்கள் இன்னும் மூஞ்சி முகரையே கழுவாம உட்காந்துருக்கோம். இந்த ஆன்சரை தெரிஞ்சுட்டு தான் ஏந்து போகணும்னு பால்கனியில் காலைல 7 மணிலேருந்து உட்காந்துருக்கோம்.
அடப்பாவீங்களா. சொல்லு ப்ரோ, நான் தான் வாழலன்னு சொன்னல, அதே மாதிரி நீயும் சொல்லு. நான் எப்படா அப்படி சொல்ல முடியும்? அப்புறம் நான் தான் வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டேனே, அதனால கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும். ஓ my God.
Oh my God.
டே அண்ணா, அப்ப கூடிய சீக்கிரம் குழந்தை சத்தம் கேட்குமா? எஸ் அஃப்கோர்ஸ். எனக்கு என்னடா பிரச்சனை, நான் கண்டிஷன் போட்டுலாம் வெயிட் பண்றதுக்கு எனக்கு தான் எல்லா ரூட்டும் கிளியர் ஆயிடுச்சு. அதனால வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
தென் சொட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா சரவணா.
வஞ்சகன் வசந்த் தானடா, உன் வாழ்க்கைய இப்படி ஆக்குனது வசந்த் தானடா.
அட பாவீங்களா, என்னடா மொத்தமா என் பக்கம் திரும்பிட்டீங்க?
ஆமா மச்சான், அவனுக்கு பொண்ணு பார்த்து வச்சதெல்லாம் கரெக்டு தான். ஆனா பேச்சுலராகவே வாழணுன்ற கண்டிஷனை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுக்காம போயிட்டியேடா, அதனால வஞ்சகன் நீ தானடா.
எஸ் அஃப்கோர்ஸ், வஞ்சகன் வசந்த் தானடா.
ஏய் வாயை முடியுங்க, இல்லைன்னா வாயை உடச்சிருவேன். இப்போ லைஃப்ல அது மட்டுமே வாழ்க்கை கிடையாதுடா, அதையும் தாண்டி நிறைய இருக்கு. நான் உங்க கூட சேர்ந்து அஸ்வின் அண்ணனை கலாய்க்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருந்தேன். மற்றபடி என் வசந்தனா கலாய்ச்சிங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன்னா.
டேய் சரவணா, நான் உண்மையிலே உன்னை புரிஞ்சுக்காத ஒரு பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டனோ?
செருப்பு நாயா செருப்பு. அவனுங்க பேசிட்டு இருக்கானுங்க, நானும் ஏதோ கலாய்க்கிறானுங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். நீ சீரியஸாலாம் பேசுனா உண்மையிலே அவ்வளோதான், என்ன பேசுவேன்னு தெரியாது. டேய் டேய் சீரியஸ் ஆகாதீங்கடா, நான் சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கேன்.
டேய் டேய், சரவணனும் சரவணன் ஒய்ஃபும் எப்படிப்பட்ட கப்பல்ஸ்ன்னு நம்மளுக்கு தெரியும், புரியுதா? சும்மா உன்னை கலாய்க்கிறதுக்காக பேசுனது. உடனே நீ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடாதா, அவன் வேற டென்ஷன் ஆயிடுவான். கம்முன்னு இருங்க ரெண்டு பேரும்.
ஏய் எனக்கு தாரமா இருக்கிற பொண்ணை நீ தேடி தரலடா, தாயாவும் தாரமாவும் இருக்கிற பொண்ணை தேடி கொடுத்துருக்க. இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒய்ஃப் கிடைக்கலாம் நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன், உன் மூலியமா அன்பு எனக்கு கிடைச்சிருக்கா. இதுக்காகலாம் நான் என்னைக்குமே ஃபீல் பண்ணது கிடையாது. வாழ்க்கையை பொறுமையா புரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்றா, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அஸ்வின் அண்ணனும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணாரு, இப்போ தானே வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு. அவ சொன்னதுல எந்த இதுவும் கிடையாது, நானும் ஃபீல் பண்ணல. ஏதோ ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், அதனால பேசணும். நீ இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ண அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பம் என்னை எப்படி தாங்குறாங்களோ அதே மாதிரி அன்போட குடும்பமும் தாங்குறாங்க. அப்படிப்பட்ட குடும்பம் கிடைக்கிறதுக்கு, பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு பெஸ்ட்டாக தேடி கொடுத்துட்டு நீ ஃபீல் பண்ணுற பத்தியா அடி வாங்கிடுவ, கம்முன்னு சொல்லிட்டேன். டேய் என்ன கலாய்க்கிறான்னு உள்ள வந்துட்டு உடனே உங்க பஞ்சாயத்தை கூட்ட ஆரம்பிச்சிட்டீங்க பத்தியா? ஒழுங்கா வாயை மூடிட்டு அவன் அவன் வேலையை பாருங்க. கலாய்க்க வந்து அதுவே ஒரு பிரச்சனை ஆயிட போகுது. அதெல்லாம் என் தம்பி சரவணா சூப்பரா இருப்பான். லேட்டா வாழ்க்கை ஆரம்பிச்சாலும் லேட்டஸ்டா ஆரம்பிச்சு சூப்பராகவே இருப்பான்.
ப்ரோ நாங்கள் ஃபீல் பண்ண மாட்டோம், உடனே எங்களுக்கு சமாதானம் பேசலாம் வந்துடாதீங்கண்ணா. நாங்களாம் அடிச்சுக்கிட்டு தான் வரலாறுலே சம்பவம் கிடையாது, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்கள் வசந்த் ஏதோ எமோஷனல் ஆகிட்டான், வேற ஒன்றும் கிடையாது. அதான் எங்கள் சரவணன் சவால் விட்டுருக்கான்ல, ஒரே பிரசவத்தில் 3 புள்ள பெற்றுவனு. நீங்கள் வேணா பஸ்ஸில் ஸ்பீடாக போனாலும் போங்க, ஆனால் எங்கள் சரவணன் பின்னாடி ஜட்டு ஸ்பீடில் வந்து 3 புள்ளைய ஒரே டெலிவரியில் பெற்று காட்டுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
சரி சரி, பஞ்சாயத்து கூட்டமாக தான் சரிதான். போய் ஒழுங்கா குளிச்சுட்டு தீனி திங்கிற வேலையை பாருங்க. இன்னைக்கு கேம்ப் லீவ் தானே? ம் ஆமாம் ப்ரோ.
ஏய் அருள் வராண்ணா, கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டோம்டா, அங்கே தான் கிளம்பணும். எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நம்ம மாமா வீட்டுக்கு அப்பப்போ போவோம். ஆனால் மாப்பிள்ளையா நான் அவங்க வீட்டுக்கு போனது கிடையாது. ஆனால் இன்னைக்கு போகிறது ஒரு புதுவிதமான அனுபவம் தானே. ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அன்பு தங்கச்சின்னு சொன்னதை தாண்டி ஒரு படி மேலே போய் எங்களுக்கு எப்படி மறு வீடு கூட்டு போகிறது எல்லாத்தையும் செஞ்சானோ அதே மாதிரி உங்களையும் கூட்டு போகணும்னு நினைக்கிறான். இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்தான். அதான்டா, எங்கள் மாமா ஃபேமிலி எப்பயுமே ரொம்ப பாசமாக எங்கள் கூட அட்டாச்மெண்ட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி என் பொண்டாட்டியை தங்கச்சியை ஏற்றுக்கிட்டது, இப்போ என்ன மாப்பிள்ளையா மறு வீட்டுக்கு கூப்பிடுறது, இது எல்லாமே எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. சந்தோஷமாக தான் இருக்குது.
சரிடா அண்ணா, ஃபீல் பண்ணாமல் போயிட்டு வா.
ம் சரிடா, நீங்களே இருந்து போங்க. Okay bro, bye bye bye.
வசந்தே, நான் எதுவும் சீரியஸ் ஆகல, போதுமா? இப்போ உங்களுக்குலாம் நான் சிரிக்கணும், அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
போதுமாடா? லவ் you மச்சான்.
love you மச்சான்.
டேய் மிஸ் you ஒன்னா சொல்லலாண்ணே. மிஸ் you மச்சான்.
miss you மச்சான். அட்மின் போடுங்க சாங்க. நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் முந்தன் சிறகு, வானுக்கும் இல்லை உண்ட நட்புக்கில்லையே.
ஆக மொத்தத்தில் சரவணன் இன்னும் வாழ்க்கையை ஆரம்பிக்கல, அப்படிதானே? இது போதுமே. அவன் வாழ்க்கையை ஆரம்பிச்சே இருந்திருந்தாலும் அவன் எனக்கு தான் சொந்தமாகணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். இப்போ வாழ்க்கையை ஆரம்பிக்காம என் சரவணன் எனக்கானவனா அப்படி இருக்கான்னு தெரியும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த ஜான்சி வருகைக்காக தான் இந்த சரவணன் காத்துக்கிட்டு இருக்கான்றது உண்மையாகவே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என் சரவணன் எனக்கு மட்டும்தான், எனக்கானவன் தான். யாராலையும் அவனை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. டேய் சரவணா, உன்னை எப்படி என் கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரேன்னு மட்டும் பாரு. என்னதான் வேணான்னு சொன்னாலும் உனக்கு ஒரு சில ஆசைலாம் இருக்குல்ல, அந்த ஆசையை நான் தூண்டுறேன். இதை வச்சு உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்தாலும் சரி, என் கூட நீ சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி, நீ தாலியே கட்டலனாலும் பரவாயில்ல, உன் கூட சேர்ந்து வாழ நான் ரெடியாக தான் இருக்கேன். ஆனால் தாலி கட்டின உன் பொண்டாட்டி சேர்ந்து வாழ ரெடியா இல்லையே. இது போதும், இது போதும். இந்த ஜான்சி என்ன பண்ண போறான்னு மட்டும் பாரு.
நின்னா இப்படியே கொடுத்துட்டு ஓடிலான்னு பார்த்தேன். ஆனால் யாரையும் வெளியில காணுமே. அப்படி என்ன ஃபைலு? அண்ணனே கொடுத்துக்க வேண்டியதானே. அண்ணன் சொன்னா எதையும் நம்ம செய்ய முடியாதுன்னு வேற சொல்ல முடியாது. நம்ம காரணத்தை போய் அவன்கிட்ட சொல்ல முடியுமா? என்னதான் அந்த பொண்ணு நம்ம கிட்ட நார்மலா பேசியிருந்தாலும் உள்ள போறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏ கிருஷ்ணா, அன்னைக்கு அவ தான் அவ்வளோ பெரிய லெசன் எடுத்தாலேடா. அதுக்கப்புறமும் ஏன்டா யோசிக்கிற? நீ எதுக்கு வந்த? ஃபைலை கொடுக்க தானே வந்த. அஸ்வின் அண்ணனை பார்க்குறோம், ஃபைலை கொடுக்குறோம், கிளம்புறோம். ஆனாலும் வெளியே யாரையும் ஆளை காணுமே. உள்ள போக ஒரு மாதிரியா தான் இருக்கு. இந்த பிரகாஷ் எருமையை அப்பயே கூட்டம் வந்து தொலைக்கல. வந்து தொலைஞ்சதுனாலாச்சும் கம்பெனி கால் கிடச்சிருக்கும்.
அத்தா, நான் நிக்க மாட்டேனே.
நந்துக்குட்டி நில்லடி, புடிச்சேன்னு வச்சுக்கோயேன் இப்போ அவ்வளோதான்.
புடிங்கப்பா.
அந்த பக்கம் ஏதோ சத்தம் கேட்குது. இது அந்த குட்டி பாப்பா சவுண்டும் வைஷு சவுண்டும் தானே? இந்த குட்டி பாப்பா அங்கன்னா கூப்பிடுவோம், யாராவது இருந்தால் வெளில வர சொல்லி. இல்லை, வைஷ்ணவி அன்னைக்கு ஒழுங்காக தான் பேசினாங்க. அவங்கள்ட்ட ஃபைலை கொடுத்துட்டு கிளம்பிருந்தாலும் கிளம்பிடுவோம். உள்ளே போக வேண்டிய அவசியம் இருக்காது. முன்ன பின்ன இந்த வீட்டுக்கு வந்து பழக்கம் கிடையாது. இவன் வேற ஆஃபீஸில் வேலை இருக்க நீயே கொடுத்துடுடான்ட்டு போயிட்டான். எப்படி சிக்க வச்சிருக்கான் பாரு நம்மள. தைரியமாக உள்ளே போகலான்னாலும் இப்போ தான் ரிசப்ஷன் நடந்த வீடு, கும்பலாக இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம் வீட்டில் இருப்பாங்க, கூச்சமாக இருக்கே. ம் சரி, அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
நந்துக்குட்டி நில்லே.
நிக்க மாட்டேனே.
அங்கே தான் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எட்டி பார்ப்போம். வைஷு அது இவ ஏன் நம்ம பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக தெரியுறா? ஐயோ, இப்படிலாம் பார்க்காதடா கிருஷ்ணா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. ஏற்கனவே பொறுக்கின்ட்டா, நம்ம பார்த்தா கூட டீசென்ட்டுன்னு ஒத்துக்க மாட்டா. நம்ம சைட் அடிக்கிற ஃபிகர் கூட இவ கிடையாது. நம்ம சைட்டே அடிக்க தேவையில்ல, ஒழுங்கா போவோம். இவள்கிட்ட போய் பேசலாமா வேணாமா?
நந்துக்குட்டி.
ம் வேற ஆப்ஷன் இல்லை. சரி, போய் அவள்கிட்ட கொடுப்போம்.
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச. அடி தீக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம்
ஏய் பாப்பா பார்த்து.
ஐயோ, இது யாரு குறுக்க?
தீக்குச்சி விழுந்து புடிக்குதடி, கருந்தைக்கு மர காடு வெடிக்குதடி. உசுரே போகுதே உசுரே போகுதே, உதட்ட நீ கொஞ்சம் சுழிக்கையில. ஓ.